Hello.
Jai Sneham films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களுடைய தொகுப்பை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
Oh my God.
என்னையா எது எதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கன்னு தெரியலையே.
त्यो गिलासमा पानी छैन नि त।
ओ त्यो त्यो ग्लासहरूभित्र ल्याएर राख्नु त।
அடே, இதுக்கு நீங்க போட்டியே அறிவிக்காமலே வெற்றி அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம்யா.
காரை மட்டும் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறேன்.
முன்னாடி டயர் ஓடுது பாரு.
ஆமா, டயர் பிச்சுட்டு போகுது.
என்னடா தலையில டயர் மாட்டிக்கிச்சு.
Tapos isa bagay ko alun na eh.
A banana? For what?
Awesome! Do you love it?
No, it's not awesome. It's a banana.
இப்ப பாரு, எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு. இன்னைக்கு சரியான வெறியில இருக்கிற ஓட ஓட வெட்டுதான்.
அண்ணே, இங்க பண்ணாதான் வச்சிருக்கியா? ஒண்ணு இல்லண்ணே, சும்மா இட்டு வந்தானே.
என்னடா அது?
Oh my God.
ஏதோ வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்கன்னு கதவை வந்து திறந்தாங்க, என்ன ஆவறது?
This one?
Yeah, that. Yeah.
Okay. And you said twelve, right?
Yeah.
If you add it together, it should be twelve.
ten plus two. Wait, I need my calculator. I need my calculator. I need my calculator. ten plus two equals... It's twelve! That's crazy, dude.
The door's opened. Come here. Bear, the door is open.
என்னடா நாயாடா காரை ஓட்டிங்க வந்துச்சு?
Tecnologia!
என்னடா நாயாடா காரை ஓட்டிங்க வந்துச்சு?
Tecnologia!
Në mbretërinë e mrekullueshme të dritës sate, po të lutemi me përvujtëri, çliroj këtë foshnjë nga njolla mëkate të rrjedhshme, tempullit të madhërisë sate, që Shpirti i Shenjtë ngul në të.
I belong with you, you belong with me, my sweetheart. I belong with you, you belong with me, you my sweetheart.
என்னடா அது வெட்டிங்க்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் ஒரே
யார் வந்திருக்கிறது?
மாரியத்தா வந்திருக்கேன்டா.
எதுக்கு வந்திருக்கீங்க?
ஏண்டா ஆத்தாவே எதுக்கு வந்திருக்கேன்னு கேக்குற?
அவ நடிக்கிறா, அது தெரியல.
உங்க குறைய நத்திக்கு வந்திருக்கேன்டா.
எங்களுக்கு குறையே இந்த புள்ள மொபைல் பாத்துட்டு இருக்கு, அதுதான்.
அந்த பிள்ளை எக்ஸாம்ல பாஸ் ஆயிடும், அது பக்கத்துல விடுங்கடா.
இது ஆத்தா சொல்ற மாதிரி தெரியலையே.
இவ ரொம்ப பேசுற, கால்ல விழு சொல்லு.
கால்ல விழுடா, கால்ல விழு.
அக்கா அவ நடிக்கிறாக்கா.
சொல்றது மட்டும் செய், தேவையில்லாத பேசாத.
சோ
ஆத்தா மலையேற போறேன்டா, ஐஸ்கிரீம் வாங்கிட்டோடா.
எலுமிச்சம்பழம் தானே கேட்பாங்க, ஐஸ்கிரீம் கேக்குது.
ஆத்தாவே சண்டைக்கு போடுற நீ.
போடா, போய் வாங்கிட்டு வாடா.
அக்கா இருக்கா, போறேன், கடைக்கு போகணும்ல.
கடையில இல்ல, ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு, அத போய் எடுத்துருவா.
நேத்து நைட்டு வச்சதா பாத்துருப்பாளோ.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் பார்த்து சிரித்து ரசிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாம் இணையத்தில் தேடி தேடி தான் எடுக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டடா, பை பை.